ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் கருவாட்டு வறுவல் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வாழைக்கருவாடு நல்லா காஞ்சி நல்லா மொடுலாக இருக்குது. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம உப்பு போகிற அளவுக்கு வாஷ் பண்ணணும். மண்ணெல்லாம் நிறைய இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா புரதங்கள் இருக்குது. அது ப அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்திலாம் இந்த கருவாட்டில் நிறையா இருக்குது. ஒமேகா த்ரீலாம் இதில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நான் சின்ன வெங்காயம் போட்டு இதை கருவாடு வந்து வறுக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு கால் கிலோ வந்து நான் சின்ன வெங்காயம், கால் கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். நம்ம வந்து கருவாட்டை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துனாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூளை, இது கால் கிலோ கருவாடு, இது நல்லா மூணு கரண்டி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், லைட்டாக உப்பு, ஏன்னா கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் லைட்டாக உப்பு போட்டு இதை நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எண்ணெயை காய வச்சுட்டு நம்ம வந்து பொடிசாக வச்சுக்கிற சின்ன வெங்காயம் தக்காளியை நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கி எடுத்துட்டு இதில் வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட பூண்டு இல்லை, அதனால நான் ஆட் பண்ணிட்டேன். இது வந்து கருவாட்டை போட்டு நல்லா நம்ம வந்து சிம்மிலே வச்சு நல்லா வந்து ஒரு சிம்மில் வச்சு நல்லா திருப்பி விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். மூடி போட்டுடுங்க. அந்த ஆவிலே பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். இது பார்த்திங்கன்னா ரசம், அப்புறம் வெரைட்டி ரைஸு, இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay, bye friends.